Hello friends, welcome to En Veettu Samayalin நம்ம ஊர் ஷாப். நம்ம ஊர் ஷாப்பில் நாங்கள் தீபாவளி ஸ்வீட்டு INSTANT BREAD HALWA நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிரெட் ஹல்வா எப்படி செய்யறதுங்கிறத நான் செஞ்சு காட்டுறேன். ஒரு டம்ளர் பிரெட் ஹல்வா மிக்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் முந்திரியை நம்ம முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி இந்த மாதிரி லைட் ப்ரௌன் ஷேரில் இருந்தால் போதும். இதே நெய்யிலேயே நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அரை டம்ளர் பால், ஒரு டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் பால், மொத்தத்துக்கு 1.5 டம்ளர். காய்ச்சின பாலாக இருக்கணும். நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த நம்ம ஊர் ஷாப்போட பிரெட் ஹல்வா மிக்ஸை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கங்க. ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு சூப்பரான பிரெட் ஹல்வா ரெடி ஆகிடும். கல்யாண வீட்டுக்கு தான் போய் பிரெட் ஹல்வா சாப்பிடணும் இல்லை, நம்ம வீட்லேயே நம்ம ஈஸியாக பிரெட் ஹல்வா செஞ்சிடலாம். முதல்ல நான் கொஞ்சம் நெய் ஊற்றினேன், இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம்
அந்த அல்வா வந்து அந்த இது வரணும் இல்லையா, நெல்லு நெல்லுன்னு அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கணும். அதுக்காக நெய் ஊற்றணும். சிம்மிலே தான் வச்சு செய்யணும். இதை ரொம்ப ஹையில் வச்சு செய்யாதீங்க, சிம்மிலேயே வச்சு தான் நம்ம செய்யணும். அவ்வளோதான், இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இந்த பல பலன்னு வந்துட்டுருக்கு இல்லையா அல்வா பதத்துக்கு, பாருங்களேன். இதுதான் ஸ்டேஜ், இதுதான் பக்குவம். இது வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துடலாம். பாருங்க, அழகு. இந்த ஊற்றின நெய்யெல்லாம் வந்து அப்படியே மேலே வருது பாருங்க. இதுதான் பக்குவம். அந்த அந்த சுருண்டுட்டு வருது, அப்படியே அந்த சட்டியில் ஒட்டாமல் சுற்றிக்கிட்டே வரும். செமையாக வந்துடுச்சு. அந்த நெய்யெல்லாம் வெளியே வந்துடுச்சு. பாருங்க, நெய்யெல்லாம் வெளியே வருதா? ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்குமா?
5 மினிட்ஸ் அவ்வளோதான், மேட்ரு ஆஃப் 5 மினிட்ஸ்.
அவ்வளோதான், அவ்வளோதான் டைம். சூப்பரான பிரெட் ஹல்வா இது இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் தீபாவளிக்காக சேல்ஸில் இருந்துகிட்ருக்கு. ஃபங்க்ஷன் ஏதாவது வந்தால் தான் பிரெட் ஹல்வா சாப்பிட்ணுன்னு இல்லை, நாமளே வீட்டில் செஞ்சே சூப்பராக சாப்பிட்டுடலாம். முடிஞ்சிச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பரான பிரெட் ஹல்வா ரெடி. இந்த INSTANT BREAD HALWA mix இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you friends.